ஐ புலி வந்துருச்சு, புலி வந்துருச்சு, புலி வந்துருச்சு.
பொம்பளையா நல்லாம்பா.
அண்ணே பொம்பளை தானே?
இது அடிக்கிற புளியா இல்ல கடிக்கிற புளியா?
ம்
என்னடா அது பிரேதத்தை தூக்கிட்டு வந்த மாதிரி என்னைய போட்டு. சால நல்ல கடந்து வாடி புள்ள விராலி மலைய தாண்டி வாடி,
சரி,
சல நல்லா கடந்து வாடி உள்ள ராலி மலைய கடந்து வாடி,
ஓட நல்ல கடந்து வாடி புள்ள ஓடி போவோம் பட்டு கோட்டை.
ஓட நல்லா கடந்து வாடி உள்ள ஓடி போகோ பட்டு கோட்டு.
நான் வரல.
அடா அழகு போடுறா
ஓடுற அழகரு தித்திருச்சுடா.
ஏய், ஆட்டை புடிச்சுக்கிட்டு போடுற போடுறேன்னு இருக்க.
அவுரா
ஏய், எதை பிடிச்ச அவுக்க சொல்ற?
அவுரா தீய வச்சு எரிடா.
அவுரு அவுரு என்ன வரமாட்டுது?
பெரிய காளி முண்டியா இருப்பா விளையாடா.
யோ, நீ தானே அவுரு அவுருன்னு இருக்க.
பூரா பேத்தி ஏறி விட்டேன்னா உனக்கு பேருகாலம் பார்க்க எட்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வெத்தல யாரு ஃபர்ஸ்டா வைப்பீங்க?
அங்க அவளும் பூதிகாலிய.
ஏய் மோத்தா
ஏய் ஏய், நான் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன்.
குனிய வச்சுக்கிட்டு ரப்பு ரப்புன்னு அடிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஏ, நீ குனிய வச்சு கிழிச்சாலும் இங்க ஒரே கிளி எங்களுக்கு தெரியாதாக்கும்.
குனிய வச்சு கிழிச்ச நல்ல கொஸ்டின் தான் ப்ரோ.
ஏய்
That is point.
Sir குனிய வச்சு கிழிக்கிறது வெரி ஸ்ட்ராங்.
Very nice.
ஆமா, இவங்க பார்த்தாங்க கிழிச்சங்க கேட்பேன் நட்டுனாலும் புல்லு புழுன்னு தான் இருக்கும்.
ஏய் தமிழ்நாட்டுக்காரங்க குனியை வச்சு பிளேடை வச்சு கிழிச்சு விட்டு போயிடுவேன்.
அது மற்றவங்களுக்கு இங்க செய்யற ஆளை பொறுத்துதான் இருக்குது.
ஆ
நீ எத்தனை எத்தனை நிமிஷம் செய்கிறேன்னு பார்த்தா தானே தெரியும்.
களி இது நாடகமா பிட்டு போடமாடா?
நீ பேசுறத வச்சு தான் இங்க வருது.
இருடா, எத்தனை நிமிஷம் அந்த மாடு ரேஸில் போனது சொன்னது மாதிரி.
ஏய் ஏய் சரிதான் போயா.
ஏய்
ஓ, இதெல்லாம் என்கிட்ட காட்டிட்டு இருக்காத, வேற யார்கிட்ட காட்டிக்கிட்டு இரு.
ஓன்ட்ட காட்டாட்டா உங்க அம்மாட்ட போய் காட்டவா?
ஏய், என்னன்னு கேக்குறேன்?
களி எத்து பல்ல முண்டாடா. இந்தா ஓதெல்லாம் போய் ஏட்டோ ஆட்டோ காலை டான்ஸை போட சொன்னா என்னம்மா நட்டுவா காலியை போட்டு வச்சிருக்காங்க.
பப்புனை படுச்சனா கருமம் சரியான லூசு பையில போட்டுக்கிட்டு பெரிய இம்சையா இருக்குது.
லூஸ் தான் லூஸ் தான், லைட்டாக துணியை சுற்றிக்கிறேன்.
நட்டுவா களி கொட்டுற இடத்துல கொட்டுச்சுன்னா விஷம் கிருன்னு ஏறும்.
கொடுக்க உடச்சிட்டா நோத்தா இதுலயே ஒட்டேன்.
கொடுக்க உடைக்கவங்களாட்டி எங்கையோ ஒன்று புளியங்க பறிக்க போவாது.
அப்போ புளியங்க படிக்கணும்னா ஏன் ஏதோ பிடிச்சி கொடுக்குற?
ஏய் ஏய், அங்க ஏற்கனவே இங்க சப் அங்க ஏற்கனவே சப்பி போட்ட மாதிரி தான் கிடக்குது.
தலைவா
இதுல வேற புளியங்கா பிடிச்சி உருவிட்டாலும் கிள்ளு கிள்ளுன்னுதான் இருக்கும்.
அப்போ நான் தூங்கும் போ ஏய் நான் தூங்கும் போது இந்த புள்ள முயற்சி பண்ணியிருக்கான்.
ஏய்,
கரெக்டா சொல்றா பாரு, எந்தெந்த கசடுகள் கிருமிகள்.
நான் பார்க்காம போயிட்டேனே
ஓ கிரிமினல்,
ஏய் ஏட்டா அண்ணன் இல்லையாடா பிறைத்திரி பையனே. தம்பி இதுதான்டா நம்ம அண்ணி.
அண்ணே. ஆஹா போடா பண்ணி நல்லாவே இல்லடா.
நீ எல்லாம் ஒரு அண்ணன் முகர கட்டைய.
ஏய் தங்கம் வாடா.
தம்பி கட்டி பிடிக்கிற எல்லா இடத்துலயுமே எலும்பா தட்டுப்படுது.
அண்ணே,
போய் ஆகிட்டு ஆள. ஏய் என்னன்னு கேக்குற?
ஐயோ அண்ணே, மாமா புள்ள கிளம்பிருச்சுடா.
என்ன ஆள
தம்பி
அண்ணே
ஆளை பார்த்து என்னைக்கு இடம் போட
சட்டியே போடலடா.
எப்படி நான் கண்டுபிடிச்ச?
நான் அப்படி தட்டும் போது கின்கா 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 கின்கா.
தலைவட்டா
மண்டே பொழந்துரு. ஆமா இவங்க
ஏய் பியூரான கோமிய வாட ப்ரோ.
சி
பிளேட்டுக்கு ஊத்துற பியூர் பெட்ரோல் மாதிரி நல்ல கோமியம் மேடம்.
அங்க மட்டும் என்ன வாழுது?
ஏலே இந்த இந்த காசை வாங்க நான் எவ்வளோ அவசாரி பொழப்பு வாடுறான்.
பசு எங்கேயாவது பசு மாட்டு கோமைய வாங்க எரும மாடு கோமைய வாட வருது கருமம்.
ஐயோ எந்த தம்பி எந்த காட்டு முண்டையும் அவளை மோந்து வாக்குற அளவுக்கு ஆகி போச்சாரா.
என் எந்த பேச்சிருக்கி காட்டு பயில தெரியல. இங்க வந்து பெரிய ஏய்
ஏய் என் தமிழே வீரத்துக்கு பேர் போனவன் என் தமிழ்.
பேச விட்டு
எல்லாத்துக்கும் போக மாட்டேன் அவன். அவன் போக மாட்டான். அவனுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கு. டேஸ்ட் இருக்குன்னா வெரி மடு இருக்கணும். களி இதுவாரு குருட்டு கொக்கு மாதிரி இங்க
நான் எதுக்குமே வீமுக்குன்னு போக மாட்டேன். வந்த சண்டை வந்த சண்டை.
போங்க, நீ போங்கலு,
ஏ நீ சரியா நான் போங்களே வந்துட்டு அப்படி ஏதோ புடிச்சுக்கிட்டு சரிதான் போய.
நீங்க வாங்கலு,
அப்பதான்
போயா போயாண்டே ஆட்ட போய ஆளுக்காமி போறான்.
எங்கேயோ போ.
அந்த மாதிரி கப்பலிங் ஓசான். உன் வயசுக்கு என்ன கப்பலிங் தேடுது?
இரு இரு.
என்ன நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கூட நீ அடிச்சு விட்டு போவீங்க வாவேன்.
ஏங்க
நான் ஒண்ணுக்கு இதுல கூட வரேன். ஏய் இடியப்பா இருப்பா, இப்ப தானடா உரலே அலசுறேன், அவன் புளிய மாட்டான்லே.
இப்பத்த ஓரளவு பிடிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
பெண்களினால் நாட்டில என்ன முன்னேற்றம்? நடுவர் அவர்களே, காவேரி நகர் நடுவர் மணிகண்டன் அவர்களே, இது பட்டிமன்றம் மாத்துகிறேன்.
சொல்லுங்க.
ஆண்களினால் ஒரு வீட்டுக்கும் ஒரு நாட்டுக்கும் என்னைக்குமே உபயோக பொருள் ஆண் சிங்கங்கள். என்ன செஞ்ச ஆம்பளை?
மண்டி போட்டான்.
வண்டி ஓடுவான். நெந்து கட்ட நேத்திக்கடன் தீர்த்து வத்த ஐயனாரை என்று கற்போ ஏந்த மண்டி ஓடுவான்.
ஆத்தாடி
பள்ளிக்கூடத்திலே மண்டி ஓடுவான். ஃபர்ஸ்ட் நைட்ல மண்டி ஓடுவான்.
ஆ
ஃபர்ஸ்ட் நைட்ல எதுக்குண்ணே மண்டி போடுறாங்க?
மிஞ்சி டைட்டா இருக்கா லூசா இருக்கான்னு சரி பண்றதுக்கு ஏன்டா வா போடு முண்டை.
ஏ நடுவுரே திட்டியாடா நீ?
நடு ஒரு முக்கரையில கல்ல கொண்டு வரியா?
பெண்கள் என்ன செய்தாய், என்ன செய்தாய், என்ன செய்தாய்?
என்னத்தைய செய்யணும்? உன்ன மாதிரி ஆம்பளையில கட்டி குடும்பத்தை ஓட்டுறதே பெரிய விஷயம். பள்ளிக்கூடத்துல மண்டி போடுறேன்றிய, எதுக்கு மண்டி போடுறிய? படிச்சு பாஸ் பண்ணா பரவாயில்ல, அங்க படிக்கவே முண்ட பெயிலாய் தானே வந்துகிட்டு இருக்கிற. அப்புறம் நீ மண்டி போட்டா என்ன, இல்ல குச்சியை பிடிச்சிக்கிட்டு நடந்தா என்ன? இதுல
பள்ளிக்கூடத்திலே பாஸ் ஆகாமல் ஃபெயில் ஆக பாஸ் ஆனதுனாலதான் என் ஆண் வர்க்கத்துக்கே ஒரு சிங்கம் பேர் சேர்த்துட்டு போச்சு, ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்.
தலைவா இங்க வா.
அவன் தான் என் கெடமாடு.
பார்த்தா தெரியுது, இதுல சொல்லியா கொடுக்கணும்.
That is point.
நீ என்ன செய்தாய் குருட்டு கோழி?
ஏ ஏங்க இல்ல, இந்த காலத்துல நாட்டை ஆழ்ந்ததே ஆழ்ந்துட்டு போயிருக்காங்க பெண்ணவங்க. இதுல வேற என்ன செய்தான்னு வேற கேட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு பெண் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும்?
மஞ்சள் அரைக்கிற ஒம்பளைக்கு இவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா மஞ்சக்கிழங்கு வாங்கி கொடுக்குற ஆம்பளைக்கு எவ்வளவு ரப்பு இருக்கும். கைதட்டலாம்.
That is point.
ரசத்தை வச்சு உரு உருன்னு உரியிற பொம்பளைக்கு இவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா சரக்குக்கு தண்ணியே ஊத்தாம அடிக்கிற ஆம்பளைக்கு எவ்வளவு ரப்பு இருக்கும்.
சரி
Come on come on come on.
Correct is notice point.
நின்ற இடத்திலே சிறுநீர். அவன் அப்படி கிடையாது. அவன் நல்லா வாமாப்பிள்ள இருப்பான் ஆம்பளை. ஒரு சிறுநீர் கூட ஏபிசிடி எழுதுவான் நுணுக்கமா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நோ.
சரி. ஆஹா,
Oh yeah
அங்கனே அடிச்சு ரெண்டு ஏக்கர் ரவுண்ட் ரவுண்ட் போடுவான்.
ஐசி
வரியோ பாத்தியா, அவன் தாண்டா மூத்திர கம்பெனி ஓனருமே.
காலேஜ் அரோகரா.
சும்மா கிடையாது,
தலைவடா.
என்ன வேணா செய்வான். இங்க வா
நீங்க என்ன வேணா செய்வே, அதை செய்ய தூண்டுறதே பெண்ணுங்க நாங்கதான்.
ஐயா, மாத்திரை கொடுப்பியா?
ஏய் நீ அப்ப அந்த கேஸா? நீங்க எல்லாமே மாத்திரை போட்டு தான் பண்ற கேஸா? சை
ஏன்னா வயிற்று பொழப்புக்காக நான் யாரையும் வளர்த்து விட்டுதான் பழக்கம். நான் யாரையும் வயிற்றுல அடித்து பழக்கம் இல்லை ஆத்தா. எங்கள் ஆம்பளையாள் எங்கள் அண்ணன் தம்பி பெரிய வாங்கி சித்தம் வாங்கி தான் நாங்கள். அதுக்காக நாங்கள் அவ்வளோ கீழ்த்தனமான குடும்பத்தை நாங்கள் எல்லாருமே பறக்கலை. ஒரு பெண்ணாக இருந்துட்டு இந்த கலையை மட்டும்தான் ரசிச்சுட்டு போக எங்கள் அண்ணன் தம்பி வந்திருக்காங்க.
Oh yeah
அவன் அவனால் சொல்ல முடியல, முணங்குறான் பாரு என் பெரிய தம்பி அவன். இங்கே பெண்கள் இத்தனை பேர் உட்காருங்க ஆத்தா. ஆம்பளை ஆளுங்க என்ன வேணாலும் மேடையில் பேசலாம். நாங்கள் எங்கனையும் போய் டவுசரோட கூட படுத்து கிடக்கலாம். ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்து இவ்வளோ ஆம்பளை ஆளுங்கெல்லாம் உட்காந்துருக்கும் போது தன்னுடைய மானத்தை கூட பெருசாக நினைக்காம குடும்பத்தை நினச்சி இந்த கலையில் நாடகம் ஆடுறவாரு பொம்பளை ஆளு தான் பெரிய ஆள். நல்லா ராத்தா. என்னைய மாதிரி எல்லாரும் அனுசரித்து போக மாட்டாங்க. அங்கிட்டு வலது பக்கம் போயிடாத, அவங்க வந்து இளஞ்சனை.
oh my God,
அந்த மிருதங்காரெல்லாம் கப்ளிங்களே மண்டையில முட்டுவேன்.
ஏய் கப்பலிங்களை மண்டைய முட்டுறாரா இல்லையே?
சாரி மேடம்,
நீ விட்டா டெஸ்ட் பண்ணிட்டு போயிருவ போல இருக்குது.
அவன் மண்டே நல்லா பாரு, எழுபது கப்ளிங் தடம் கிடக்கும்.
I want revenge.
ஓ முகர கட்டை
இந்த வத்தியா தலைவன் வாயை தொலைக்கிறாரு, பூரா வாய் ஓடுதே.
அது எத்தனை வந்ததுல இருந்து தான் ஒளிவிக்கிட்டு இருக்குது.
C C
எங்க சீரான மலை மலை நாங்க ஒல்லி மலை போய் வரோம் தன்னே நன்னானே ஜதானே நன்னானே.
அந்த கிளம்பிருச்சுல.
சீரானே விராலி மலை விராலி மலை நாங்க கொல்லி மலை போய் வரோம் தன்னே நன்னானே தானே நன்னானே.